நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம புதன் பனிரெண்டு வீடுகளில் நின்னா என்ன மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் உங்கள் லக்னத்திலிருந்து பன்னிரெண்டு வீடுகளில் நின்னா புதன் என்ன மாதிரியான பலன்கள் செய்யுங்கிறது ஒரு பொதுவாக நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதன்னா என்ன? புதன்கிற கிரகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். உங்களுடைய அறிவை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கிரகம். உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நரம்பு சம்பந்தமான விஷயங்கள், மூளை சம்பந்தமானது, குடல் சம்பந்தமானது, தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு எல்லாமே இந்த புதன் தான் காரணம். புதன் ஒரு ஜாதகத்துல வலுத்து நின்னாலே அந்த ஜாதகன் வந்து நல்ல ஒரு புத்திசாலியாக தன்னுடைய புத்தியை கொண்டு அவன் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு ஜாதகனாக கண்டிப்பாக இருப்பாங்க. பொதுவாக சனி வலுத்துது அப்படின்னா நல்ல உழைப்பாளியாக இருப்பாங்க. ஆனால் நல்ல உழைப்பாளியாக இருந்தால் இந்த காலத்துல ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. நல்ல புத்திசாலியாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதனால இன்னைத்த சூழ்நிலையில புதன் வலுத்த வந்தா நல்ல தொழில் துறையில முன்னேறி வருவான். அதாவது இன்னைக்கு ஐடி சம்பந்தமான துறைகளில் ஜெயிக்கிறவங்க எல்லாருமே புதன் வலுத்தவங்க தான். அதே மாதிரி அக்கௌண்ட் சம்பந்தமா, சிஏ சம்பந்தமா, கணக்கு வழக்குகள் சம்பந்தமா, கல்வித்துறை சம்பந்தமான விஷயங்கள், ஜோதிடம் சம்பந்தமா, ஆராய்ச்சி சம்பந்தமா, கதை வசனங்கள், எழுத்தாளர்கள், இவங்க எல்லாத்துக்குமே புதன் தான் வலுக்கணும். மெயினாக தொழிலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரகனாக புதன் இப்போதைக்கு இருக்குது. அப்படிப்பட்ட புதன் வந்து உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்திலேயே அமர்ந்தா, நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துல புதன் அமர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல புத்திசாலியாக கண்டிப்பாக இருப்பீங்க. படிப்பின் மீது ரொம்ப ஆர்வமாக நல்லா படிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. ரொம்ப சாமர்த்தியமான ஆளாகவும் இருப்பீங்க. புதன் வந்து லக்னத்துல இருக்கிறது திக்பல அமைப்புகளை கொடுக்கும். அது எந்த நிலையில் இருந்தாலும், நீசமாகி மீன லக்னமாகி லக்னத்துல புதன் நின்னாலும் நீங்க புத்திசாலி தான். ஏன்னா வந்து அது திக்பல அமைப்புகள்ல இருக்கிறதுனால. லக்னத்துல புதன் நிற்கிறவ ரொம்ப நிதானமானவ, அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் செய்ய மாட்டான். ஒரு காரியத்தை ஒண்ணுக்கு ரெண்டு தாட்டி யோசனை பண்ணி செய்யக்கூடியவன், அறிவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செயல்படக்கூடியவன், ரொம்ப புத்திசாலி, படிப்பு மீது ஆர்வங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த கணக்கு வழக்குகள் எல்லாம் ரொம்ப திறமசாலியாக இருப்பாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை உங்கள் லக்னத்துல புதன் நின்னா தரும். எல்லா விதத்திலையும் நல்லது தான். இதே புதன் வந்து ரெண்டாம் வீட்டில் நின்னா இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். புதன் சார்ந்த துறைகளில் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஆட்கள். ஏன்னா ரெண்டாம் வீடுங்கிறது தனஸ்தானம். அங்கே வந்து புதன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பம் எல்லாருமே ரொம்ப படித்தவங்களாகத்தான் இருப்பாங்க. ரெண்டுல புதன் நிற்கிறது எல்லா விதத்துலையுமே சிறப்பு தான். அது வந்து நீங்கள் மேச லக்னமாகி மூணு ஆறாம் அதிபதியாக இருந்து ரெண்டாம் வீட்டில் நிற்கும் போது வேணால் ஒரு சில அமைப்புகளில் கடன் போன்ற பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி ரெண்டாம் வீட்டில் புதன் நிற்கிறது நல்ல குடும்பம் அமையும். சின்ன வயசுலேயே திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும். ரெண்டுல புதன் நிற்கிறது பேச்சுக்கள்லாம் அவங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப நல்லாவே தெரியும். ரொம்ப புத்திசாலித்தனமாக தான் பேசுவாங்க. அதே மாதிரி சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மையும் அவங்ககிட்ட இருக்கும். நல்ல அறிவால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ரெண்டுல புதன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு அமைப்பு தான். எந்த லக்கணமாக இருந்தாலும் தப்பே கிடையாது. மூணாம் வீட்டில் புதன் நின்னா இதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். நல்ல ஒரு முயற்சி உடையவங்களாக இருப்பீங்க. அதே மாதிரி எழுத்துல உங்களுக்கு ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். கதை எழுதுறது, வசனங்கள் எழுதுறது, பத்திரிகை துறையில வேலை பார்க்கறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாத்தையுமே இந்த மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் செய்யும். மூணுல புதன் நிற்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பான ஒரு அமைப்பு. இது பத்தாம் வீட்டோட தொடர்பாச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பத்திரிகை துறையில தான் இருப்பாங்க. இல்லை அப்படின்னா அக்கௌண்ட் சம்பந்தமாக அமைப்புகள்ல இருப்பாங்க. நல்லா கதை வசனங்கள் எழுதக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. எழுத்துல அதிக ஆர்வங்கள் இருக்கு. இவங்களுடைய எழுத்து ரொம்ப புத்திசாலித்தனமாக பாராட்டும் வகையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் மூணாம் வீட்டில் புதன் நிற்கிறது. நான்காம் வீட்டில் புதன் நின்னுது அப்படின்னா இதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். ஒரு சுப கிரகம் எந்த வீடுகளில் நின்னாலும் அந்த வீட்டுக்குரிய பலன்களை கண்டிப்பாக செய்யும். நாலாம் வீட்டில் புதன் நிற்கும் போது நல்லா படிப்பாங்க, நல்ல அறிவாற்றல் உள்ளவங்களாக இருப்பாங்க. சின்ன வயசுலேயே அந்த படிப்பில் முதன்மையாக வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. படிப்பு சார்ந்த தொழில் வேலைகளில் தான் இருப்பாங்க. இவங்க கம் கண்டிப்பாக வந்து ஐடிலேயோ இல்லை வந்து அக்கௌண்ட் சம்மந்தமாகவோ இல்லை கல்வித்துறையிலையோ சிறந்து விளங்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஏன்னா நாலாம் வீட்டில் இருக்கிற அனைத்து கிரகங்களுமே பத்தாம் வீட்டை பார்க்கும். அப்போ வந்து புதன் சார்ந்த தொழில்கள் அமையறக்கு அதிக வாய்ப்புகள் உள்ள ஒரு ஜாதகம் தான் நாலில் புதன் நிற்கிறது. ஐந்தாம் வீட்டில் புதன் நின்னா இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அதிக பெண் பிள்ளைகள் பிறக்கிறதுக்கான அமைப்புகளை தரும். ரொம்ப சின்ன வயசுலேயே தாயாரா தந்தையாக ஆகக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். அஞ்சுல புதன் நிற்கிறதும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். தாய்மாமன் கூட கொஞ்சம் உறவுகளில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். இல்லை தாய்மாமன் இல்லாமலே இருக்கிறதுக்கான அமைப்புகளையும் இது செய்யும். ஏன்னா இதுவும் வந்து காரகோ பாவனாஸ்தி அமைப்பு தான். ஐந்தாம் வீடு வந்து தாய்மாமனை பற்றி சொல்லக்கூடிய வீடு. புதன் வந்து தாய்மாமனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்போ புதன் ஐந்தாம் வீட்டில் நிற்கும் போதும் காரகோ பாவனாஸ்தி அமைப்புகளை செய்யும். வேற பாவர்கள் கூட சேர்ந்து பார்த்து நின்னுதுன்னா அந்த அமைப்புகளை அதிகமாக செய்யும். இல்லை அப்படின்னா பெரிய அளவுகளில் செய்யறதில்லை. சுப கிரகங்களுக்கு இந்த காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யாது, பாவத்துவம் ஆனால் மட்டும்தான் செய்யும். ஆக அஞ்சுல புதன் நிற்கிறது தப்பு ஒன்றும் கிடையாது. ஆறாம் வீட்டில் புதன் நின்னா புதன் ஆறுல மறையிறது அப்படி ஒன்றும் பெரிய நல்லது கிடையாது. பொதுவாக புதன் பன்னெண்டுல மறையலாம், தப்பே இல்லை, நல்லதெல்லாம் செய்யும். ஆனால் ஆறாம் வீட்டில் மறையும் போது வந்து அப்படி ஒன்றும் பெரிய அளவுகளில் நன்மைகளை செய்யறதில்லை. இருந்தாலும் பன்னெண்டாம் வீட்டோட தொடர்புகள் இருக்கிறதுங்காட்டி ஓரளவுக்கு மோசமில்லாத ஒரு அமைப்புகள். நல்ல வேலையில் இருப்பாங்க கண்டிப்பாக. அதே சமயம் கடன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு வழியில கடன் வந்து சேர்ந்துரு ஆறுல புதன் நின்னுது அப்படின்னா. ஆனால் வேலை வந்து உங்களுக்கு அந்த புதன் சார்ந்த வேலைகள், எழுத்து சார்ந்தது, அறிவு சார்ந்த வேலைகளில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஐடி துறையிலேயே இருப்பாங்க.
இல்லை வந்து அக்கௌண்ட் சம்மந்தமாகவும் இருப்பாங்க. இதிலெல்லாம் வேலையில் இருப்பாங்க, கடனும் இருக்கும். இவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஏதோ ஒரு பாவகிரகங்கள் சம்மந்தப்பட்டால் இந்த தோல் பிரச்சனைகள் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புதன் ஆறாம் வீட்டில் பலவீனமாகும் போது தோல் சம்பந்தமான பிரச்சனைகளோ, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளோ, நீர் சம்பந்தமான பிரச்சனைகளோ வரக்கான அமைப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆறாம் வீட்டில் புதன் பாவருடன் சேரவே கூடாது. ஆறுல புதன் நிற்கிறது அப்படி ஒன்றும் பெரிய அளவுகளில் நன்மைகள் கிடையாது. ஏழாம் வீட்டில் புதன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனக்கு வரக்கூடிய துணை நல்லா படித்தவங்களாக இருப்பாங்க, நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களும் நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க. கொஞ்சம் சின்ன வயசுலேயே திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்புகளையும் இந்த ஏழாம் வீட்டில் இருக்கிற புதன் ஏற்படுத்தி தரும். புதன் ஏழுல நிற்கிறது கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் பண்றது, துணையுடன் சேர்ந்து தொழில் பண்றது, இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஏழுல புதன் நிற்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பான ஒரு அமைப்பு தான். நல்ல படித்த துணை கிடைக்கிறதுக்கும், நல்ல வந்து தன்னை புரிஞ்சிக்கக்கூடிய துணை கிடைக்கிறதுக்கும், தன்னை விட வயதுல ரொம்பவுமே வித்தியாசமுள்ள துணை கிடைக்கிறதுக்கான அமைப்புகளை இந்த புதனானது கண்டிப்பாக செய்யும். ஏழுல புதன் நிற்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். ஆணாக இருந்ததுன்னா ரொம்ப சின்ன வயசு பெண்ணை கல்யாணம் பண்ற அமைப்புகளோ, இல்லை தன்னை விட ஒரு வருஷம் மூத்த பெண்ணை கல்யாணம் பண்ற அமைப்புகளோ இந்த ஏழாம் வீட்டு புதன் செய்யும். எட்டாம் வீட்டுல புதன் நின்னுது அப்படின்னா இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான், ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. இவங்க வந்து என்னன்னா இந்த ஷேர் மார்க்கெட்ல அதிக ஆர்வங்கள் இருக்கும், இல்லை இந்த லாட்ரி வாங்குறதுல ஆர்வங்கள் இருக்கும், எதிர்பாராத தனவரவுகளுக்கு ஆசைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து இந்த சிஏல இல்லை வந்து வேற ஏதாச்சும் கணக்கு சம்பந்தமான அமைப்புகள் இருந்தாங்கன்னா இந்த கணக்குல சீட்டிங் பண்ற அமைப்புகள் எல்லாத்தையுமே செய்வாங்க. இதை புதனை வந்து சனி பார்த்துருச்சு அப்படின்னா இவங்க கணக்குல கண்டிப்பா சீட்டிங் பண்ணுவாங்க. அதுவும் வந்து இப்போ ஒரு கன்னி லக்னமாக இருந்து எட்டுல புதன் நின்று சனியோட பார்வை வாங்குச்சுன்னா கண்டிப்பா அந்த புதன் ஆடிட்டிங் துறையில கணக்குகளை மாற்றி போடுறது, இல்லை பேங்கை ஏமாற்றி லோன் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் எட்டில் நிற்கக்கூடிய புதன் கண்டிப்பாக செய்யும். அதே மாதிரி குறுக்கு வழியில் ஏதோ ஒரு வழியில போகணும்னு தான் நினைப்பாங்க. எல்லாரும் வரிசையாக நின்னாங்கன்னா இவங்க வந்து குறுக்கு போய் போகக்கூடிய ஒரு ஆட்களாகத்தான் இருப்பாங்க. எட்டுல புதன் நின்னுதுன்னா அந்த சீக்கிரமா ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். எட்டுல புதன் நிற்கிறது இந்த கம்ப்யூட்டர் ஹேக்கிங் பண்றது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாத்தையுமே செய்யும். அப்படி ஒன்றும் பெரிய நல்லது கிடையாது. ஆனால் ஜாதகருக்கு நல்லது தான். எட்டுல புதன் நின்னாலும் அந்த சீட்டிங் பண்ணி ஜெயிச்சிருவாங்க. ஒன்பதாம் வீட்டில் புதன் நின்னுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் புதன் நிற்கும் போது நல்ல ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும், தந்தை மீது பாசங்கள் இருக்கும். இது எல்லா விதத்திலையுமே சிறப்பான ஒரு அமைப்பு தான். படிப்பு வந்து நல்ல ஆர்வம் இருக்கும், நல்லா படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க. தந்தை மீது பாசம், தந்தையுடைய பேச்சை கேட்டு நடக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் ஒன்பதாம் வீட்டில் புதன் நின்னா செய்யும். ஒன்பதுல புதன் நிற்கிறது எந்த விதத்திலையுமே தப்பு கிடையாது. புதன் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே இவங்களுக்கு பாக்கியத்தின் வழியில் கிடைக்கும்.
பத்தாம் வீட்டில் புதன் நின்னுதுன்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். பத்தில் புதன் நிற்கும் போது இவங்க கண்டிப்பாக ஐடி துறையில் தான் இருப்பாங்க, இல்லை சிஏல தான் இருப்பாங்க, இல்லை அக்கௌண்ட் சம்மந்தமான அமைப்புகளில் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அந்த ஷேர் மார்க்கெட்டில் அதிக ஆர்வங்கள் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப திறமசாலியாகவும் இருப்பாங்க. புதன் சார்ந்த வேலை தொழில் தான் இவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இங்கே வந்து ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டாலோ இல்லை செவ்வாய் வலுவாக இருந்தாலோ நியூராலஜி போன்ற படிப்புகள் படிப்பாங்க. நரம்பு சம்பந்தமாக, தோல் சம்பந்தமான டாக்டர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பத்துல புதன் ஆறாம் வீட்டோட தொடர்பாகி ரொம்பவுமே வலுவாக நிற்கும். அப்படி நிற்கும் போது தான் இந்த தோல் டாக்டராக, நியூரோ டாக்டராக, நரம்பு சம்பந்தமான அமைப்புகளுக்குள்ள வரக்கூடிய ஒரு அமைப்பு. பத்துல புதன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொழிலுக்கு வேலைக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்பு தான். பதினொன்றாம் வீட்டில் புதன் நிற்கிறதும் நல்ல ஒரு அமைப்பு தான். தாய்மாமன் மூலியமாக லாபங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. தன்னுடைய படித்த படிப்புனால லாபங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. தன்னுடைய அறிவை கொண்டு எல்லா விதத்திலையுமே லாபத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு. மூத்த சகோதரன் மீது ரொம்ப பாசங்கள் உள்ள ஒரு அமைப்பு தான். பதினொன்றில் புதன் நிற்கிறது எந்த விதத்திலையுமே தப்பில்லை. பொதுவாகவே இந்த பத்து பதினொன்றாம் வீடுகளில் எந்த கிரகத்தை நாம் வச்சாலும் அதில் தப்பே கிடையாது. எல்லா விதத்திலையுமே அது நன்மைகளை கண்டிப்பாக செய்யும். பதினொன்றில் புதன் நிற்கிறது எல்லா விதத்திலையும் நல்லது தான். பன்னெண்டாம் வீட்டில் புதன் நின்னா இது ரொம்ப ரொம்ப நல்லது. மறைஞ்ச புதன் நிறைஞ்ச பலன்களை கண்டிப்பாக செய்யும். நல்ல அறிவாற்றல் கண்டிப்பாக இருக்கும். புதன் மறைஞ்சிருச்சே படிப்பு வராது அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. நல்ல ஞானத்தை கொடுக்கும், நல்ல அறிவை கொடுக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. இவங்களுடைய புத்திசாலித்தனம் வெளியே தெரியாது, அவ்வளவுதான். ஏன்னா தேவைப்படும் போது மட்டும்தான் அதை வெளிப்படுத்துவாங்க. மறைஞ்ச புதன் எப்பவுமே நிறைஞ்ச பலனை தரும் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற புதனைத்தான். இந்த புதன் பன்னெண்டாம் வீட்டில் நிற்கும் போது வெளிநாடு தொடர்புகள் அதிகமாக இருக்கும். இங்கிருந்துட்டு வெளிநாட்டுக்கு வேலை செய்கிறது, இல்லை வெளிநாடு போய் அங்கே ஐடி துறையில் ஜெயிக்கிறது, IT company ஆரம்பிக்கிறது, இதெல்லாமே பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் கண்டிப்பாக செய்யும். பன்னெண்டில் புதன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். தூங்கும் போதும் கூட ஏதோ ஒன்று சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. பன்னெண்டில் புதன் நிற்கிறது எல்லா விதத்துலேயுமே சிறப்பு தான். நல்ல புத்திசாலித்தனம் கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஞானம் இருக்கும். அதாவது வந்து படிப்பறிவை தாண்டி பொதுவான ஒரு ஞானம், பகுத்தறிவு கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பன்னெண்டில் புதன் நிற்கும் போது ரொம்ப ஒரு சமத்துவமாக பேசக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பாங்க. பன்னெண்டாம் வீட்டில் புதன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஆக புதன் பன்னிரெண்டு வீடுகளில் நின்னா இந்த மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி தான்.
இது கூட நம்ம இந்த புதன் கூட சேர்ந்த கிரகம், புதனை பார்த்த கிரகங்கள், புதன் பார்த்த கிரகம், அந்த உங்களுடைய லக்னத்துக்கு அது என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்குது, இதை எல்லாத்தையும் கலந்து நாம் ஒரு பலன் சொல்லும் போது தான் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த பேசிக் இப்போ சொன்ன பேசிக்கை நம்ம தெரிஞ்சிருந்தா தான் அந்த பலன்கள் எல்லாமே நம்ம சொல்ல முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.